அதே மாதிரி அதிர்வுகள் இருக்கிறான். நான் பேசுற சத்தத்தின் இருக்கலாம் தெரியுமில, நான் பேசுகிற சத்தம் எத்தனை டெசிபல், ஒவ்வொன்றுக்கு ஒரு அளவு. டெசிபல்ல ரெண்டு பேரை பேச விட்டு இவர் இந்த டெசிபல்ல வருது, இது இந்த டெசிபல்ல வருது. சுப்ரீம் கோர்ட்ல உத்தரவு போட்டான். என்ன உத்தரவு போட்டிருக்கிறான்? இத்தனை டெசிபலுக்கு மேல பட்டாசு வெடிக்க கூடாது. அப்ப ஏன் அப்படி கண்டுபிடிக்கிறான்? சத்தத்துக்கு ஒரு அளவு இருக்குல்ல, சத்தத்துக்கு ஒரு அளவு இருக்க போய் தான் இவ்வளவு சவுண்டுக்கு மேல இருக்கக்கூடாது, இவ்வளவு சவுண்டு கீழே உள்ள பட்டாசுகள் தான் வெடிக்கணும் என்று சொல்லுகிறான். அப்ப சத்தத்துக்கு அளவு இருக்குது, அதிர்ச்சிக்கு அளவு இருக்குது, குளிருக்கு அளவு, அதையெல்லாம் எடை போட முடியுது. மனுஷனாக இருக்கிற நீ வந்து இதெல்லாம் எடை போடும் போது படைச்ச ரப்புல ஏன் அவ்வளவுக்கு போறீங்க? ஒரு சாதாரண ஹார்ட் டிஸ்க்ல எடை போடுறான், அளவு போடுறான்ல, ஒரே மாதிரி தான் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. இது வந்து என்னன்னு கேட்டா 5 ஜிபிங்கிறான், இது 20 ஜிபிங்கிறான், அது 40 ஜிபி ஹார்ட் டிஸ்க்குங்கிறான், இது 100 ஜிபி ஹார்ட் டிஸ்க்குங்கிறான், இது 1.44 MB floppy டிரைவ்ங்கிறான், இது 640 MBன்னு சொல்றான். ஒரு சாதாரண தட்டு மாதிரி தான் இருக்கு. எடை போடுறீங்கள, அதுல எவ்வளவு இடம் இருக்குன்னு அளந்து சொல்றீங்களப்பா, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அரை ஜிபி ஹார்ட் டிஸ்க் எவ்வளவு பெருசா இருக்குதோ அவ்வளவு பெருசா தான் இருக்கு. 40 அரை ஜிபிக்கு என்ன அளவோ அது 40 மாதிரி இருக்குது. பார்த்து தராசுல எடை போட்டா ரெண்டுமே அரை கிலோ தான் இருக்கும். நீங்க வச்சுக்கிற தராசுல ஒரு எடை போட்டீங்கன்னா ரெண்டுமே எவ்வளவு இருக்கு? இது அரை கிலோ, அரை ஜிபி அரை கிலோ தான் இருக்கு, 40 ஜிபி அரை கிலோ தான் இருக்கு. அப்ப வேற ஒண்ணு எடை போடுறான். அதுல எவ்வளவு பொருள்களை, எவ்வளவு சாதனங்களை, எவ்வளவு மெமரி அதுல இருக்குங்கிற மெமரிக்கு எடை இது. இது எதுக்கு எடை? எவ்வளவு மெமரிங்கிறதுக்கு எடை. அப்ப கார்டுல இது மெமரி இத்தனை எம்பி, ரேமு இத்தனை எம்பி அளந்துறீங்களா, எப்படி அளந்துன்னு சொல்றேன். அப்ப எல்லாத்துக்குமே இருக்கு. மின்சாரத்துக்கு இருக்க, மின்சாரத்துக்கு எத்தனை வோல்ட் எழுதுறானே இல்ல, 40 எழுதுறானே இல்ல, 240 240, அது அளவு வச்சிருக்கீங்க நீ, அதுதானே ஸ்டெபிளைசர் வைக்கிற. அப்ப மனுஷன் வந்து கரண்ட் அளந்து கொடுக்குறாங்கிறான், காத்து அளந்து கொடுக்குவாராம், இவரு ஹார்ட் டிஸ்க் அளந்துருவாராம். அட படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு உன்னுடைய செயல்களை அளக்க முடியாதா? உன் சத்தத்தை உனக்கு அளக்க முடியும். அப்ப அல்லாவுக்கு வந்து அதை அளக்க முடியாதா? இதயத்தினுடைய துடிப்பு பிரஷர் அளக்குறீங்களா? என்னத்தையும் கையில கட்டிக்கிட்டு இவ்வளவு ஏறிச்சு இறங்கிருச்சுங்கிறிய, என்னுடைய இதய துடிப்பை வந்து நீ அளக்குற. அப்ப இதய துடிப்பை இவர் அளக்குற, என்னத்தையெல்லாம் அளக்கிறான், எல்லாத்தையும் இந்த உலகத்துல அளக்கலாம். இப்ப நம்ம வாழக்கூடிய உலகத்துல கண்ணுக்கு தெரிகிறத அளந்தது ஒரு காலம், 100 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப கண்ணுக்கு தெரியாத சக்திகளும் அளக்கப்படுற காலம். அப்ப ஏன் நோன்பு அளக்க முடியாது? உனக்கு இதை கண்டுபிடிச்சா அல்லாவுக்கு நோன்பு அளக்க முடியாதா? தொழுகை அளக்க முடியாது அல்லாவுக்கு? அவன் அதுக்கு ஒரு தராசை வச்சிருப்பான். தராசுன்னா நீங்க ஏதோ இந்த நீதிமன்றத்துல காட்டுவாங்க அப்படி கண்ணுக்கு அப்படி நினைச்சுக்க கூடாது. மீசான்ங்கிறது எடை போடும் கருவின்னு அர்த்தம். மீசான்ங்கிற வார்த்தை எல்லாம் யூஸ் பண்றான்னா எடை போடுற கருவி. அவன் எப்படி அந்த அமலை எடை போடுவானோ அப்ப காட்டுவான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வருவாங்க.
வெளிப்படையா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, ஒருத்தன் வந்து இஹ்லாஸா செயல்பட்டிருப்பான், ஒருத்தன் இஹ்லாஸ் இல்லாம செயல்பட்டிருப்பான். இவனை சொர்க்கத்துக்கு அவன் நரகத்துக்கு அனுப்புறான்னு வைங்க, அப்ப அவன் மனசுல உறுத்தோட போவான். பாடுறா அநியாயத்தை பாடுறா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா போய் சினிமாவில பார்த்தோம், ஒரே மாதிரி தான் இவனை போய் சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான் அப்படின்னு இவன் நினைக்கிறான் இல்ல. அவனுக்கு தெரியாத உள்ளுக்குள்ள நடந்தது என்னன்னு. அதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செய்யறாங்க, வாழ ரெண்டு பேரும் கூப்பிட்டு உன் ஜாமான் இருக்கு உங்களை கேட்டு பாத்துக்கிட்டியா, இங்க பாரு 50 கிராம் கூட இல்ல பாத்தியா, அவன் இதை பாரு 500 கிராம் இருக்கா, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியது. இந்த 50 கிராம்ல சொல்ல மாட்டான். அவன் ஒரு திராசை வச்சு இந்த பாரு உன்னுடைய மொத்த மொழி தானே பாத்துக்கிட்டே தானே, இதை பாரு எவ்வளவு இருக்குன்னு பாரு, ஒண்ணுமே இல்லை. இங்க பாரு அவனை பாரு, இப்ப அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பலாம்லப்பா போ, அப்படி அனுப்புவான் அல்ல. அதான் ஏற்கனவே ரெக்கார்டு இருக்குது, அதை வச்சு அனுப்பிடலாம். அதாவது கிராமன் காத்திபின் எழுதுனாங்களே அந்த ரெக்கார்டு இருக்குது, அதை வச்சு அனுப்பலாம். அவனுடைய பிடரிக்குள்ளேயே அல்லாஹ் சிப் பண்ணி வச்சிருக்கிறானே, அதுல ப்ரோக்ராம் ஆயிருக்க, அதை வச்சு அனுப்பலாம். அப்பப்ப மலக்கள் சுத்திக்கிட்டு போய் ரிப்போர்ட் கொடுக்குறாங்களே, அதை வச்சுக்கிட்டு எல்லாம் நரகத்துக்கு அனுப்பலாம். இது எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ்வா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே, இந்த மாதிரி சாதனங்கள் இல்லாம நேரடியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, அதை வச்சுக்கிட்டு நரகத்துக்கு அனுப்பலாம். அதுக்கப்புறம் விடாம பேருக்கு விசாரணை வேற, செஞ்சியா ஒத்துக்கிற வச்சுவிட்டு, செஞ்சேன், இது செஞ்சா செஞ்சேன், இது செஞ்சா செஞ்சேன், இதை ஒத்துக்கிற வச்சுவிட்டு, ஒத்துக்கிற வச்சுட்டு கூட செய்யறது இல்ல. இங்க வா, நீ ஒத்துக்கிட்டீல, ஏத்திக்கு போடு, ஏத்திக்கு போடு, மதியா கூட இருக்கா உனக்கு, அவனுக்கு குறைவு இருக்கா போடு, இப்படி கணக்கு காட்டுவானா அல்ல. அதான் மீசான்ங்கிறது. எதுக்குன்னா வலு நீதிதான் செய்யப்படுது, எவனுக்கும் அநீதி கிடையாது. அந்த இதயத்தினுடைய ஈமானுக்கு நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அல்ல ஈமானுக்கெல்லாம் வந்து எடை போடுறேங்கிறான், மிஸ்கால தர்றாங்கிறான். யார் வந்து அணு அளவுக்கு ஈமான் கொள்கிறான், அணு அளவு ஈமான் எல்லாம் எப்படி பார்ப்பான் அவனுக்கு தெரியும். இந்த ஹார்ட்ல ஒரு துடிப்பை நீ பாக்குறேன்னு சொன்னா அவன் ஹார்ட்ல இருக்கிற நம்பிக்கை அவன் பார்ப்பான், அவன் எடை போட்டு பார்ப்பான். இதுல வந்து இவ்வளவுதான் இருக்கு இந்த நம்பிக்கை. ரெண்டு இதயத்தையும் எடுத்து பார்த்தா ஒரே அளவு தான் இருக்கு, ஹார்ட் டிஸ்க் மாதிரியே. ஒண்ணு 40 ஜிபியா இருக்கு, ஒண்ணு அரை ஜிபியா இருக்குல்ல, அதான் மெமரி இருக்கிறது. அல்லாஹ் எப்படி எடை போடுவான் ஈமான? ரெண்டு பேரோட இதயத்துக்கு திராசுல போடுவான், சைஸ் பார்த்தா ரெண்டு ஒரே மாதிரியா இருக்கு. ஈமான அல்லாஹ் எடை போடும்போது ஒண்ணுல வந்து 40 ஜிபி இருக்கு, ஒண்ணுல அரை ஜிபி இருக்கும். இப்படியாக அல்லாஹ் எடை போடுவான். அது சொல்றான் பாருங்க, எப்படி ரசூலுல்லாஹி சொல்றாங்க பாருங்க, 4991 முஸ்லிமுடைய Hadhees ல, இன்னஹு லயாத்தி ரஜுலுல் அலீமு சமீ, நல்ல கொழுத்த தடியான ஒரு மனிதன் வருவான் யௌமுல் கியாமத்துல. லா யஸ்னி இந்தல்லாஹி ஜினாஹ பவுலா, ஒரு கொசுவுடைய ரெக்கை இடம் கூட அவனுக்கு இருக்காது. அல்லாஹ் நிறுத்து பார்க்கிற இடம் இருக்கு பாருங்க, அவனுக்கு நிப்பாட்டினா அவனுக்கு பெரிய இப்படி வருவான், கொழுத்த ஒரு மனிதன் கொண்டு வரப்படும், நல்லாமல் ஒண்ணுமே இருக்காது, ஈமான் இருக்காது. அவனை தூக்கி திராசுல போட்டா கொசு ரெக்கையுடைய இடம் கூட அவனுக்கு இருக்காது. நோ வெயிட் நல்லா வெளி விடுறான், வெயிட்டையில ஓடு அப்படின்னு சொல்லிடுவானா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் Quran ல சொல்றான், இதை தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா, அவர்களுக்கு கியாமத்து நாளையில எந்த எடையும் நாம் கொடுக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதை ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி ஒரு எடை போடக்கூடியது இருக்கிறது. அதே மாதிரி சூரத்துல் அம்பியா 21வது சூரா 47வது வசனத்துல வனலவுல் மவாசீனல் கிஸ்த், நீதியான தராசை நிறுவுவோம். யௌமுல் கியாமா, கியாமத்து நாளுக்காக வேண்டி நேர்மையான துல்லியமான அந்த டிஜிட்டல் மாதிரி கரெக்டா காட்டக்கூடியது அந்த மாதிரியான தராசை நிறுவுவோம். பலா தவறிய நப்சும் செய்யா, துலம நப்சும் செய்யா, எந்த ஆத்மாவுக்கும் எந்த அநீதியும் கிடையாது. அவ்வளவு துல்லியமா கனவு காட்டிவிட்டு அவன் உள்ள தள்ளுவான். சொர்க்கத்துக்கு தள்ளினாலும் சரி, நரகத்துக்கு தள்ளினாலும் சரி, அவன் கொடுத்து இவன் நினைச்சிட்டு இருப்பான், நம்ம முக்கூட்டு தொழுதான் இதான் அல்லா தந்திருக்கான்னு நினைச்சிடக்கூடாது. வர்றா நீ தொழுது இல்ல, நீனும் தொழுத இவனும் தொழுதான், இவன் தொழுகைக்கு என்ன வெயிட்னு பாரு, உன் தொழுகைக்கு என்ன வெயிட்னு பாரு. ரெண்டு பேர் நாலரை கான் தொழுதீங்க, இந்த தொழுகைக்கு என்ன வெயிட்டு, அந்த தொழுகைக்கு என்ன வெயிட்டு, எடை போடுவான் அல்ல. எடை போட்டுட்டு யாருக்கும் எந்த மாதிரியான எடை அநீதி செய்ய மாட்டோம். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இன்கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின், கடுகு விதை இருக்க, கடுகு விதை அளவுக்கு அந்த நன்மையை தீமை இருக்குமே ஆனால் அத்தையாபிகா, அதையும் கொண்டு வருவோம். நீ செய்த அமல்கள்ல கடுகு அளவு ஒண்ணு இருக்குமே, அப்படியான ஒரு சின்ன பொருள் இருக்குமே ஆனால் அதையும் கண்டு வருவோம். கபாபினா ஹாசிபீன், கணக்கெடுப்பதில் நாமே போதும், நமக்கு யாரும் துணையெல்லாம் தேவையில்லை, நானே மட்டும் பார்த்துக்கணும், இந்த வேலையை நானே செஞ்சு போடுவேன். எத்தனாயிரம் கோடி பேரா நான் பிரஜாவுக்கு தானே, அவ்வளவு பேர் கணக்கு நான் எடுத்து விடுவேன் என்று 21:47 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி 7 ஆறாம் சூரா 7வது அத்தியாயம் 8, 9 வசனங்கள்ல ஒல் வசுமு யௌமையினில் ஹக், அன்றைய தினம் எடை போடுவது மெய் சத்தியமானது, நிச்சயமாக எடை போடப்படும். ஃபமன் சக்லத் மவாசீனுஹு, யாருடைய எடை கூடி இருக்கிறதோ கனமாக இருக்கிறதோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய எடை லேசாக இருக்கிறதோ, ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும், அவர்கள் தமக்கு தாமே நஷ்டம் இழைத்துக் கொண்டவர்கள், ஃபீ ஜஹன்னம காலிதூன், நரகத்திலே நிலையாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 18:105 சூரத்துல் கஹ்ஃபுல 105வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உலாயிக அல்லதீன கஃபரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் வ லிகாயிஹி, அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் சந்திப்பையும் நிராகரித்தார்கள், மறுத்தார்கள். ஃபஹபிதத் அமாலுஹும், அவர்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டன. ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸனா, கியாம நாளில் ஒரு எடையும் அவர்களுக்கு நாம் கொடுக்க மாட்டோம், எடையே இருக்காது. சிலருக்கு அமல் இருக்கும், உள்ளத்துல அல்லாஹ்வை நான் சந்திப்போம் நம்பிக்கை இல்லாம போச்சு, அதனால அந்த அமலை தூக்கிட்டு வந்தா அது வைக்க போற மாதிரி கூட இருக்கும், ஒரு எடையும் இருக்காது. பார்த்தா ஆள் இருக்கிற மாதிரி தெரியும், உள்ள ஒண்ணுமே இருக்காது. எலும்புருக்கி நோயில உள்ளனவன் இருக்கான் பாருங்களேன், எலும்புருக்கி நோய் வந்துருச்சுன்னா நம்மள மாதிரியே பார்த்தா இருப்பான், தூக்கி தராசுல போட்டு நிறுத்த நம்மளோட கம்மியா இருப்பான். நீங்க 40 தான் 15 கிலோ தான் இருப்பான், உள்ளுக்கு எல்லா வெயிட்டையும் உறிஞ்சிரும். அந்த மாதிரியா மனிதர்கள் இருக்கு, அந்த மாதிரி போயிடும். பார்த்தா ஒரு தோற்றமா தெரியும், உள்ள ஒரு எடையும் இருக்காது. அதே மாதிரி 23:103 சொல்றான் இதே மாதிரியான கருத்தை. 101 அல்காரியா சூரா உங்களுக்கு எல்லாம் மனப்பாடமான சூரா. அம்மாமன் சக்லத் மவாசீனஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா அம்மாமன் ஹஃபத் மவாசீனஹு ஃபஉம்முஹு ஹாவியா. இதெல்லாம் அந்த கருத்து தான். யாருடைய எடை கூடுகிறதோ யாருடைய எடை குறைகிறதோ அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதனால வந்து அல்லாஹ் வந்து எல்லாவற்றையும் எடை போடுவான். இவ்வளவுக்கு பிறகு விசாரிச்சு விட்டு புத்தகத்தையும் கொடுத்து விட்டு ரெக்கார்டு எல்லாம் கையில கொடுத்து விட்டு நிறுத்தி காட்டுவான். இப்ப என்ன சொல்றேன், இப்ப என்ன சொல்ற அப்படின்னு நல்லா கேட்பான். இதான் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நடக்கக்கூடிய அமளிகள். இந்த அமளிகளுக்கு மத்தியில இந்த கொடுமை, இந்த துன்பத்தை எல்லாம் பார்த்து விட்டு இந்த ஒரு நாள் அவன் நரகத்துக்கு போகல பாருங்க, அவனுக்கு என்ன தெரியுமா, இந்த ஒரு நாள்ல எப்படியா தப்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தடுமாறிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாம் நப்சி நப்சி, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என்பதுதான் ஒவ்வொருவருடைய குழப்பமாவும் இருக்கும். அப்பதான் அந்த பெரிய Hadhees சஹீஹுல் புகாரில வரும், முஸ்லீம்ல எல்லா நூல்களிலும் இருக்கிறது. ஒவ்வொருத்தட்டையா போவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போய், நீங்க தானே எங்களுக்கெல்லாம் அப்பா அத்தா, நீங்க தானே, நீங்க சொல்லக்கூடாதா, இவ்வளவு கொடுமையா இருக்குதே, இந்த ஒரு நாள் போறது இப்ப 50,000 வருஷமா இருக்குதே, என்ன பண்றது நாங்க, தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவாரு, அம்மாடி நான் பேச முடியாது. ஏன் பேச முடியாது?